நண்பர்களே வணக்கம். வாங்க கலக்கா பிடிங்களா. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சித்திரை கலக்கா, மல்லாட்டை, வேர்க்கடலை அப்படி எல்லாமே சொல்லுவோம். வாங்க நம்ம வயலில் போட்ட கலக்காய் எப்படி வளைஞ்சிருக்கு பாருங்கள். நீங்களும் பச்சை கலக்காய் ஆசையாக இருந்தால் சாப்பிடுங்க. இந்தாங்க. இது பார்த்தீங்களா, மொத்தம் நம்ம வயல் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா செடி ரொம்ப வளர்ந்து போயிருக்கு. நம்ம ரெண்டு நாளாக மழை பெஞ்சதுனால கழனிலாம் வந்து சேராக இருந்தது, அதனால் எடுக்க முடியல. இன்றைக்கி தான் கொஞ்சம் லைட்டாக காஞ்சிருக்கும். இருக்கு. கட் பண்ணி.